ஓம் சாய்ராம். இது வரலட்சுமி vlog. வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு அப்படிங்கறனால வியாழக்கிழமையே நம்ம வந்து அம்மனை கலசத்தில் செஞ்சு அம்மனை வீட்டுக்கு அழைச்சாச்சு. 3 நாளைக்கு நம்ம வரலட்சுமி பூஜை வந்து செய்கிற மாதிரி நான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ வியாழக்கிழமையே எல்லாமே தட்டுக்கிட்டெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. மஞ்சள், வளையல், தேங்காய் பழம், வெத்தலைப்பாக்கு அண்ட் அம்மனுடைய தாலி எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணியாச்சு. கலசத்தில் பச்சரிசி போட்டு தேவையான பொருட்களை எல்லாம் போட்டு அம்மனையும் செஞ்சு வாசலில் வச்சு வரவேற்று அப்புறம் முழுசாக வந்து பெரிய கலசத்தில் வச்சு
அம்மனுக்கு கையில் வளையலெல்லாம் மாட்டி அலங்காரம் பண்ணிட்டு முதல் நாள் பூஜையை
சிறப்பாக செஞ்சு முடிச்சாச்சு. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி. பௌர்ணமி தினத்தன்னைக்கு சத்யநாராயணா பூஜாவையும் சேர்த்து செய்கிறது சிறப்பு. அதனால் வரலட்சுமி நோம்பி அன்னைக்கு சத்யநாராயணா பூஜாவையும் சேர்த்து பண்ணியாச்சு. சத்யநாராயண பூஜா முடிச்சுட்டு 5 வகையான பிரசாதம், நெய் சாதம், தேங்காய் சாதம், புளி சாதம், சுண்டல், தயிர் சாதம் செஞ்சு வடகத்தோட நெய்வேத்தியம் பண்ணிட்டு கையோட மாலை கோர்க்க உட்காந்தாச்சு. ஏன்னா கோயிலுக்கு போகணும், அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. கோயிலுக்கும் நான் வார வாரம் மாலை கோர்த்து கொண்டு போவேன். ஸோ வெத்தலை ரோஜா மாலையை கோர்த்து அம்மனுக்கு போட்டு, அம்மன் மீனாட்சி கோலத்தில் இருந்தாங்க. சாயந்தரமாக தான் வீட்டில் வரலட்சுமி நோன்பு கொண்டாடணும். வீட்டில் இருக்கிற லக்ஷ்மிக்கும் வெத்தலை ரோஜா மாலை போட்டு வீட்டில் பக்கத்தில் இருக்கிற லேடிஸ் எல்லாம் வீட்டுக்கு கூப்பிட்டு தாம்பூலம் கொடுத்து வரலட்சுமி நோன்பை சிறப்பாக அருமையாக முடிச்சாச்சு.